வணக்கம். ஸோ பாண்டிச்சேரிக்கு அடுத்தது இந்தியாவில் எங்கே இவெண்ட் பண்ணலான்னும் போது எங்கள் டீம் நாமக்கல் சூஸ் பண்ணாங்க. ஜூன் செகண்ட் வீக்கில் நாமக்கல்லில் ஈவெண்ட் பண்ணலான்னு இருக்காங்க. நாமக்கல்லில் உங்களை சந்திக்கிறேன். இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கும் இமெயிலுக்கும் மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு சாட்டர்டே. நிஃப்டி வந்து போன வாரம் மட்டும் நானூற்றி ஐம்பத்தி நாலு பாயிண்ட் விழுந்திருக்கு. பேங்க் நிஃப்டி நூற்றி ஐம்பத்தாறு பாயிண்ட் விழுந்திருக்கு. மெயினாக பப்ளிக் செக்டர் ஸ்டாக்கு ஏற்றிருப்பாங்க. எதனால ஏற்றிருப்பாங்கன்னு உங்களுக்கே தெரியும், அதை பற்றி நான் பேசலை. கோல்டு இன்னைக்கு இருபது ரூபா குறைஞ்சிருக்கு, ஆறாயிரத்தி எழுநூற்றி பத்து ரூபா வரைக்கும் இறங்கியிருக்கு. நேற்று பர்சனல் கன்சம்ஷன் இண்டெக்ஸ் வந்தது அமெரிக்காவில். அது மெதுவாக ஜென்டிலாக இன்ஃப்ளேஷன் குறையிறது அப்படிங்கிற மாதிரி வருது. அதனால ஜூனில் டெஃபினட்டாக ரேட் கட் இருக்காது. இதே ட்ரெண்டு கண்டினியூ ஆச்சுன்னா செப்டம்பர் எண்டில் ஒரு ரேட் கட் வரலாம். பட் ஒரு ரேட் கட்னால பெருசாக ஒன்றும் ஆகாது. ஸோ ஒரு ரேட் கட் இந்த வருஷம் வரத்துக்கு வாய்ப்பு பிரகாசமாக இருக்குது. இந்த நியூஸ் வந்திருந்தாலும் டவ்வை தவிர எஸ்என்பி ஃபைவ் ஹண்ட்ரடும் நாஸ்டாக்கும் அடி வாங்கிச்சு. நாஸ்டாக் வந்து டெக் ஹெவி. ஸோ நேற்று டெக் ஸ்டாக்ஸ் கரெக்டாக இருக்குது, மற்ற ஸ்டாக்ஸ்லாம் நல்லா பண்ணியிருக்குன்னு நினைக்கிறேன். நான் பெருசாக பார்க்கல. ஸோ இன்றைக்கி வந்து யூஎஸில் அதுதான் செய்தி. எஃப்ஐஐஸ் என்ன பண்ணியிருக்காங்க, highest ever net short position ஒரு சிங்கிள் செஷனில் அவங்க தான் எடுத்திருக்காங்க. அதாவது இந்த ரிசல்ட்டுக்கு வர சீசனில் அவங்க பயங்கரமாக ஷார்ட் அடித்து வச்சுருக்காங்க. இந்த ஒரு வாரத்தில் volatility index eighty seven percent போயிருக்கு. என்னோடய பொசிஷன் என்ன, ரிசல்ட் என்ன வரப்போகிறதுன்னு யாருக்கும் தெரியாது. ஸோ இன்றைக்கி வந்து எக்ஸிட் போலில் வந்து ஆளும் கட்சி ஜெயிக்கும்னா மண்டே ஏறும். பட் எக்ஸிட் போலுங்கனால சொல்ல முடியாது. அதே மாதிரி டியூஸ்டேயில் வந்தால் திரும்பி ஏறும். ஆனால் எக்ஸிட் போலில் வேறு மாதிரி வந்து வழவழான்னு குழ குழான்னு சொல்லி டியூஸ்டே விழுந்தால் மார்க்கெட் கிராஷ் ஆகும். நான் வந்து எப்போதுமே உங்களுக்கு சொல்கிறது, ஒரு நாளில் மார்க்கெட்னால ஒன்றும் ஆகிட போவதில்லை. ஸோ மண்டே அன்றைக்கி ஏதாவது பட்டாசு லிஸ்ட்டில் சீப்பாக கிடச்சா வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா டியூஸ்டேக்கு வெயிட் பண்ணலாம். டியூஸ்டே வச்சு நம்ம பேசலாம். Two point nine seven lakh contracts short அடிச்சிருக்காங்க. லாங் பொசிஷனை எண்பது பர்சன்ட் குறைச்சிருக்காங்க. லாங் ஷார்ட் ரேஷியோ வந்து that is long short ரேஷியோனா long எவ்வளோ இருக்குது, ஷார்ட் எவ்வளோ இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த ரேஷியோ பதிமூணு பர்சன்ட் இருக்குது. ஷார்ட்டை பயங்கரமாக ஏற்றிருக்காங்க. இந்த ஒரு மாதத்தில் இருபதாயிரம் கோடி விற்றுருக்காங்க. ஸோ இதுதான் மேட்டர். எஃப்ஐஐஸ் எலெக்ஷன் ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. எலெக்ஷன் ரிசல்ட் எப்படி வருங்கிறத நம்ம டியூஸ்டே தெரிஞ்சிடும். அதை வச்சு நம்ம மார்க்கெட்டை ஃபர்தராக டிசைட் பண்ணலாம். இது as far as foreign and institutional investors என்ன பண்ணுறாங்கன்னு. அடுத்தது என்ன, நிறைய பேர் வந்து வெளில பார்க்குறத கேட்பாங்க, நீங்கள் ஐடிசி பற்றி பேசுகிறீங்க, இன்னொரு சிகரெட் கம்பெனியை பற்றி ஏன் பேச மாட்டேங்கிறீங்க? இந்தியாவில் இன்னொரு சிகரெட் கம்பெனி இருக்குது, அதை பற்றி நான் பேசினதே கிடையாது.
அது காட்ஃப்ரே ஃபிலிப்ஸுங்கிற ஒரு சிகரெட் கம்பெனி. இந்த கம்பெனியை நான் ஏன் பேசலைன்னா, இந்த கம்பெனி வந்து மோடி ஃபேமிலி கண்ட்ரோலில் இருக்குது. ஃபிஃப்டி பர்சன்ட் ஸ்டாக் அவங்கள்ட்ட இருக்குது. இருபத்தஞ்சி பர்சன்ட்டு வந்து ஃபிலிப் மாரிஸ்ட்ட இருக்குது, இருபத்தஞ்சு பப்ளிக்கில். ஒன்றா மோடி கம்பெனினா நீங்கள் பிரதமர் நரேந்திர மோடி கம்பெனின்னு ஆனந்த் சொன்னாருன்னு சொல்லாதீங்க. பிரதமருக்கும் இதுக்கும் சம்மந்தமே கிடையாது. நல்ல மனுஷன் பிரதமர், பிரதமருக்கும் இதுக்கும் சம்மந்தம் கிடையாது. மோடினா லலித் மோடின்னு ஒரு ஆள் வெளிநாட்டில் தப்பிச்சு ஓடினவர், இன்னும் வெளிநாட்டிலே இருக்கிறாரு, இந்தியா பக்கம் வரலை. நம்ம அதெல்லாம் மறந்துட்டோம், அதை விட்டுருங்க. அவரோட குடும்பம் கே கே மோடி குரூப்புன்னு பேர். கே கே மோடி இறந்தபோது அவர் ஒரு ட்ரஸ்ட்டில் போட்டு ஒய்ஃபை கண்ட்ரோலில் போட்டு போனார். லலித் மோடிக்கும் அவங்க அம்மாவுக்கும் சண்டை வரும். சமீர் மோடின்னு இன்னொரு பையன் இருக்கார். இன்ஃபேக்ட் நேற்று பேப்பரில் சமீர் மோடி என்ன சொல்கிறார், எங்கள் அம்மா என்னை ஆளை வச்சு அடிச்சிட்டாங்க, அதனால் என் கை ஃப்ராக்சர் ஆகிடுச்சு, ஒரு விரலே போயிடுச்சு, எனக்கு நெயில் போட்டிருக்காங்க, அந்த விரலை என்னால் யூஸ் பண்ண முடியல, எங்கள் அம்மா சரியாக பண்ணலன்னு சுப்ரீம் கோர்ட்டில் கேஸ் ஓடிட்டுருக்கு. நம்மளுக்கு பல பிஸ்துகள் சொல்லி கொடுத்தது, ப்ரமோட்டர் சரியில்லைன்னா அந்த பக்கமே போகக்கூடாது, அந்த கம்பெனியை டிஸ்கஸ் பண்ணாதீங்கன்னு தலைவர்கள்லாம் சொல்லியிருக்கிறாங்க. நம்ம பெருந்தலைவர்கள் ஃபாலோவர்ஸ் தான். நம்ம அரசியல் யாரும் இருந்தாலும் சரி, இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, பெரும் தலைவர்களோட ஃபாலோவர்ஸு. இந்த பெரும் தலைவர்கள் நம்மளுக்கு சொல்லி கொடுத்த பாடத்தினால இந்த பக்கமே நம்ம போகிறதில்ல. இதில் பதினோராயிரம் கோடி யாருக்கு எவ்வளோ போகும்னு அடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இது மாதிரி ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிச்சுக்கிட்டு இருக்கும்போது ஷேர் ஹோல்டரை யார் கவனிக்க போகிறாங்க? இதனால தான் இன்றைக்கி இது பெருசாக நியூஸாக எல்லாரும் பேச ஆரம்பிச்சனால இந்த காட்ஃப்ரே ஃபிலிப்ஸ் மேட்ரையும் நான் ஓப்பன் பண்ணிட்டேன். இது ஓப்பன் ஆகிறதுக்கு முன்னாடி இதை பேசியிருந்தா நான் அரசியல் பேசியிருப்பேன் அப்படின்னு சொல்லியிருப்பீங்க. இன்றைக்கி பேப்பரில் பெருசாக வந்திருக்கு, அதனால இந்த மேட்ரை சொல்கிறேன். இதனால தான் இது மாதிரி கம்பெனிஸ்லாம் பக்கம் போகிறதே கிடையாது. அடுத்தது எக்கனாமிக் டைம்ஸில் ஒரு நியூஸ் வந்திருக்கு. இரநூத்தி முப்பத்தோரு small cap company double digit loss. Double டிஜிட்னா பத்து பர்சன்ட்டுக்கு மேலே, பலது இருபது பர்சன்ட்டுக்கு மேலே அடி. இது வந்து பயங்கரமாக மோசமாக போயிட்டுருக்குன்னு நான் உங்கள்கிட்ட சொல்கிறது எப்போதுமே இந்த ஸ்மால் கேப் மிட் கேப்பை ஈஸியாக மேனிப்புலேட் பண்ணிடலாம். நான் வந்து ஒரே ஒரு ஸ்மால் கேப் கம்பெனியை தான் தைரியமாக பேசினேன், அது பேர் கியூபிட். அதுலேயும் இது மாதிரி சில அன்சேவரி எலிமெண்ட்ஸ் வந்து கை போட்டோன்னே நூற்றி பதினஞ்சு ரூபாவில் உங்களை எக்ஸிட் பண்ண சொன்னேன். இன்றைக்கி அது தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு இறங்கிடுச்சு. ஆல்மோஸ்ட் பத்து பர்சன்ட்டுக்கு மேலே கில்லி. இதுக்கு மேலே இன்னும் இறங்கும். அதனால அந்த ஸ்டாக்கை தொடாதீங்க. ப்ராடக்ட் நல்ல ப்ராடக்டாக இருந்தாலும் புதுசாக வாங்கின ப்ரமோட்டர் பயங்கர ஃப்ராடு அப்படின்னு மார்னிங் கான்டெக்ஸ்ட்டில் ஒரு பெரிய ஆர்டிக்கிளே வந்திருக்குது. ஸோ அவங்க வந்து இந்த மகாதேவ் ஆப் அப்படிங்கிறதெல்லாம் மாட்டினவங்க. அதனால் இதில் என்றைக்கு வேணால் எப்போ வேணால் பிடிப்பாங்க. இதனால தான் கியூபிடை விற்றுருங்கன்னு சொன்னேன். ஸ்மால் கேப் ஸ்டாக்கில் வந்து சோலார் பவர் ஸ்டாக்ஸ் எல்லாம் பயங்கரமாக ஏற்றி வச்சுருக்காங்க. சோலார் பவர் நீங்கள் ஒன்று புரிஞ்சுக்கணும், எல்லாமே நீங்கள் வந்து கவர்மெண்ட் மூலமாக தான் ரூட் பண்ணணும். அதனால் அவ்வளோ சீக்கிரம் பணம் வராது. அதனால தான் இந்த ஸ்டாக்கெல்லாம் அவாய்ட் பண்ணுறது. அதனால் கேர்ஃபுல்லாக தப்பிச்சு மாட்டிக்காமல் போயிடுங்க. ஸோ பிஎஸ்சி ஃபைவ் ஹண்ட்ரட் ஸ்டாக்ஸில் வெறும் அறுபத்தி ஒம்பது ஸ்டாக்கு தான் பத்து பர்சன்ட்டுக்கு மேலே ரிட்டர்ன் போயிருக்கு. இதில் முக்கால்வாசி வந்து கவர்மெண்ட் ஸ்டாக்கு. இது என்றைக்கு வேணால் திரும்பி சைடில் இறங்கிடும். இந்தியாவில் ஜிடிபி சூப்பராக இருக்குது, எயிட் பாயிண்ட் டூ பர்சன்ட் அப்படிங்கிறாங்க. ஆனால் இதில் என்ன பார்க்கணுன்னா, நீங்கள் கிராஸ் வேல்யூ ஆடட்னு ஒரு நம்பர் இருக்குது. இந்த ஜிவிஏங்கிறது என்னென்னா அந்த டேக்ஸை எடுத்துகிட்டு பார்க்குற நம்பரு. அதை டீட்டெயில்டாக இன்னொரு சேனலில் பேசுகிறேன், அங்கே பாருங்கள். இந்த ஜிவிஏ வந்து செவன் பாயிண்ட் டூ பர்சன்ட் இருக்குது. ஸோ மெயினாக வந்து இதில் வந்து பல அக்கௌண்டிங் வேலையெல்லாம் இருக்குது. அந்த வேலைகள்லாம் வந்து நம்ம ஃபுல்லாக படிக்கலாம். அது அந்த சேனலில் பேசுகிறேன், ரைட்டுங்களா? அடுத்தது வந்து நம்ம வந்து டாடா குரூப்பை பற்றி பேசிடுவோம். டாடா குரூப் இந்த வருஷம் டோட்டலாக எண்பத்தி அஞ்சாயிரத்தி ஐநூறு கோடி லாபம் சம்பாதிச்சிருக்கிறாங்க. போன அஞ்சு வருஷத்தில் எயிட்டீன் தௌசண்ட் க்ரோர்ஸ் கிட்ட இருந்த ப்ராஃபிட்டு இன்றைக்கி அது எண்பத்தஞ்சாயிரம் கோடி ஆயிருக்கு. இதில் முக்காவாசி ஷேர் இன்றைக்கும் டிசிஎஸில் தான் இருக்குது. இப்போ தான் டாடா மோட்டார்ஸ் ஏற ஆரம்பிச்சிருக்கு. நாற்பத்தி ஆறாயிரம் கோடி கூட டிசிஎஸ்லேருந்து வந்திருக்கு. டாடா மோட்டார்ஸ்லேருந்து முப்பத்தோராயிரம் கோடி வந்திருக்கு. இது ரெண்டும் சேர்த்து எழுபத்தி ஏழாயிரம் கோடி வந்திருக்கு. மீதி இருபத்தி மூணு கம்பெனி சேர்ந்து எட்டாயிரம் கோடி லாபம். அந்த எட்டாயிரம் கோடியில் டைட்டன் மட்டும் மூவாயிரத்தி நானூற்றி தொண்ணூத்தஞ்சு கோடி. ஸோ மூணு பெரிய கம்பெனி தான் இருக்குது. ஸோ ஆயிரத்தி இரநூறு பர்சன்ட்டு ப்ராஃபிட் ஏறி இருக்குது. எந்த கம்பெனியெல்லாம் இறங்கி இருக்குது ப்ராஃபிட்னு பார்த்தீங்கன்னா Tata chemicals, T R F and Tata communications வந்து டிக்ளைன் ஆகிருக்கு ப்ராஃபிட். அதனால் இந்த குரூப்பில் நம்ம இதெல்லாம் வரும் தெரிஞ்சு ஒரு மூணு நாலு வருஷமாக இந்த குரூப் சொல்லி நீங்கள்லாம் ப்ராஃபிட் பண்ணியிருக்கீங்க. ரெவன்யூஸ் வந்து ஐம்பத்தி ஆறு பர்சன்ட் ஏறி இன்றைக்கி eleven point two lakh crores இருக்குது. ஸோ ரிலையன்ஸுக்கும் டாட்டாவுக்கும் என்ன வித்தியாசம்? டாட்டா தான் இன்னும் பெரிய கம்பெனி. ஆனால் ஒன்று ஒன்றுத்தையும் தனித்தனியாக பிரித்து அக்கௌண்ட்டை டிரான்ஸ்பரண்ட்டாக நம்மளுக்கு காமிச்சிடும். ரிலையன்ஸ் எல்லாமே ஒரே கம்பெனியில் இருக்கிறதுனால நம்மளுக்கு விஷயம் ஃபுல்லாக தெரிய மாட்டேங்குது. ஓவராலாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து கோல்டு இறங்கி இருக்குது. அதனால் கோல்டை கன்சிடர் பண்ணுங்கள். எந்த ஸ்டாக்கெல்லாம் இறங்கியிருக்கோ அதை கன்சிடர் பண்ணுங்கள். நேற்றும் சொன்னேன், இன்றைக்கும் சொல்கிறேன், இன்கம் டேக்ஸ் கட்ட மறந்துடாதீங்க. இன்கம் டேக்ஸ் டிடக்ட் பண்ணி நீங்கள் ஆக்சுவலாக கட்ட வேண்டாம்னாலும் அந்த பணம் ஃபார்ம் டுவெண்ட்டி சிக்ஸ் ஏஎஸ்ங்கிறதுல வரும். நீங்கள் உங்கள் ஆடிட்டரை பார்த்து அந்த ஃபார்ம் டுவெண்ட்டி சிக்ஸ் ஏஎஸில் இருக்கிற பணத்தை திரும்பி வாங்க முடியும். ஒரு மூணு நாலு லட்ச ரூபாய்க்கு மேலே இன்கம் இருந்தாலே நீங்கள் டேக்ஸ் ரிட்டர்ன் ஃபைல் பண்ணுறது நல்லது. டேக்ஸ் ரிட்டர்ன் ஃபைல் பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு நாளைக்கு ஏதாவது அவசரத்துக்கு லோன் வேணும்னா இன்கம் டேக்ஸ் நோட்டு கேட்பாங்க. அதனால் தயவு செஞ்சு டேக்ஸ் ரிட்டர்ன் ஃபைல் பண்ணுங்கள். உங்களுக்கு சேர வேண்டிய பணத்தை திரும்பி வாங்கிக்கோங்க. இதுதான் இன்றைக்கி செய்தி. நாளைக்கு வந்து நம்மளோட ரிஷி பாலாஜி வரான். இவி இண்டெக்ஸை பற்றி ஃபுல்லாக பேச போகிறோம். டாடா மோட்டார்ஸோட ஆனுவல் ரிப்போர்ட்டை பற்றி பேச போகிறோம். வெயிட் லாஸ் ட்ரக்கு தான் பெரிய கிரேஸு. எந்த கம்பெனி வெயிட் லாஸ் ட்ரக்கை இந்தியாவில் ஆல்ரெடி தயாரிக்கிறாங்கிறத பற்றி பேச போகிறோம். இதெல்லாம் நாளைக்கு இன்ட்ரெஸ்டிங் டாபிக், நாளைக்கு பார்ப்போம். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கங்க. இந்த ஃபைனான்ஸ் நியூஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணதுக்குன்னு தனியாக ஒரு ட்விட்டர் ஐடி வச்சுருக்கோம். கீழே அந்த இதை ட்விட்டர் ஐடி வரும். என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியும் கீழே இருக்கும். அதில் ஷார்ட் வீடியோஸ் வரும். ஸோ என்னை எக்ஸ்க்ளூசிவாக ஃபைனான்ஸ் விஷயத்தில் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற ட்விட்டர் ஐடியும் இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு மணி பேச்சு டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.